இங்கு விஸ்வாமித்தர் வீரபாபு காலகன்றாக நடிக்கும் கரிசக்குளத்தைச் சேர்ந்த முனிச்சாமி சிதப்பா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக இந்த பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் சுற்று வட்டார பொதுமக்களுக்கும் எங்கள் தமிழ்நாடு நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
போயிட்டாப்ல இல்ல?
புஷ்பா
சாமி.
தம்பி நல்லா இருக்கியா தம்பி?
சாமி நல்லா இருக்கேன்.
அகத்தில மாமி என்ன பண்ணிட்டு இருக்கா?
அகத்துல எல்லாம் நல்லா இருக்கா? வீட்டுல மாமி நல்லா இருக்காளா இன்னும்?
அதெல்லாம் ஆண்டவன் கிருபையினாலே மாமி நல்ல சூட்சமா இருந்து கொண்டிருக்க.
இருக்கட்டும், நல்லாவே.
யாதொரு குறையும் இல்லை, நன்னாவே வாழ்ந்து கொண்டிருக்கோம்.
சரி சாமி, இருக்கட்டும்.
வாங்க மருமகனே. தண்டி
எல்லாம் நல்லா பேசா இருக்கேன்.
தண்டி லிங்கம், தண்டி ஈஸ்வரன். அந்த ஈஸ்வர பெருமானே அவளுக்கு தானே இந்த விழாவோட நடத்திட்டு இருக்கா.
ஆமா ஆமா.
ஆமா
கண்டிப்பா.
ரொம்ப நாளா இருந்தோம். இன்னைக்கு மாமாவோட சந்திச்சுட்டு இருக்கேன்.
ஆஹா.
நன்னாவே இருக்கணும், இதே மாதிரி வாழ்ந்து இருக்கணும்.
ஆமா, ஊழலும் சுத்தி அழைச்சிடக்கூடாது.
ஆமா.
ராமா வணக்கம் வணக்கம் வணக்கம். அந்த ராமாயணத்துல அந்த ராமன் எப்படி கஷ்டங்கள்லாம் பட்டு வர்றார் தெரியுமா?
ஆஹா. ஆமா.
இப்ப எங்க அயோத்திக்கு வந்துட்டாரு.
ஆமா.
அயோத்தியில வந்து மக்களை காக்கிறார். அதனால அந்த ராமபிரான் இந்த 10 பேருக்கும் படி அளந்து இன்னைக்கு அவர் காட்சி அளிக்கின்றிருக்கார்.
அதெல்லாம் ஓகே சாமி. இப்ப இடையில சீதையை தேடுறாரு, சீதையை தேடுறாரு ராமர்.
ராமர் சீதை ராமருக்கு சொந்த சீதை தானே தம்பி.
அதைத்தான் இப்ப தேடுறாரு.
ராமன் தேடிய சீதை, சீதை இல்லாம ராமர் இல்லை, ராமர் இல்லாம சீதை இல்லை.
இல்ல அப்படியா?
அப்படி இருக்கிற தம்பி பெரியவருக்கெல்லாம் வணக்கம். எங்க பெரியவர் நிறைய இருந்துருக்கா, ஒரு ஊரும் காணாங்க.
இருக்காங்க.
காலம் கலியுகம் இருக்கட்டும்.
இருக்கட்டும்.
இந்த பிராமணன் என்ன செய்வார்? காலை எழுந்தவுடன் என்ன செய்வார்?
எழுந்தவுடன் சொல்லுங்க சொல்லுங்க, அவர்கிட்ட வாங்க.
காலை கடன்களை தீர்ப்பதற்காக ஆற்றாங்கரைக்கு போயிருந்து அந்த பகவான் தியானம் தெளித்துண்டு பகவானை எப்படி தரிசனம் பண்ணிட்டு வருவா தெரியுமா?
போயிட்டு எப்படி?
சுரேஷ்
சொல்லுங்க சாமி, நன்னா இருக்கேளா?
நல்லா நல்லா இருக்கேன் தம்பி.
நன்னா இருக்கேன் உங்க புண்ணியத்துல.
ஆண்டவன் புண்ணியத்தில.
ஏதோ
ஆனா மணி ஈசன் தான். ஈசன் யாரு? மனுஷன் தான். மனுஷன் ஈசனை நினைச்சாதான் ஈசன் நம்மளுக்கு படி அளப்பான்.
ஆமா சாமி.
அவளுக்காகத்தான் இந்த ஏன் மகா சிவராத்திரின்னு வச்சுட்டு இருக்கோம்.
ஏன்?
அந்த ஈசனுக்கு சிவபெருமானுக்கு அன்றைக்கு தான் அவருக்கு நல்ல தினம்.
ஓஹோ.
ஆகையினால அப்படி குளிச்சு தலை முழுகி கோவிலுக்கு போய் வந்த,
கோயிலுக்கு போய் வந்த,
குளிச்சு தலை முழுகி கோவிலுக்கு போய்,
குளிச்சு தலை முழுகி கோயிலுக்கு போய் வந்த,
அப்படி குளிச்சு
அப்படி குளிச்சு
அப்படி குளிச்சு
அப்படி குளிச்சு
அப்படி குளிச்சு தலை முழுகி கோவிலுக்கு போய்
குளிச்சு தலை முழுகி கோயிலுக்கு போய் வந்த,
பஞ்சாங்கம் தான் எடுத்து பாப்பராஜர் பாடி வார,
பாடி வர,
பஞ்சாங்கம் தான் எடுத்து பாப்பராஜர் பாடி வார.
பாடி வர, குளிச்சு தலை முழுகி கோயிலுக்கு போய் வந்த. பல பல.
சாமி வெட்டுண்ட துண்டுன்ற இருக்காரு.
அப்படி பகவானை தரிசனம் பண்ணி கொண்டு வந்துருக்கார்.
சரி.
இந்த பிராமணோட பழகிட்டு இருக்கமே, அவ எப்படி பாரதம் படிச்சுட்டு இருக்கா, அவள் எப்படி ராமாயணம் படிச்சுட்டு இருக்கா, வாழ்க்கையில் எப்படி முன்னேறி இருக்கா, அவ வழியிலே நடக்கணுமேனு அந்த சுப்ப புத்தி இருக்கிறதா?
இருக்குதோ இல்லையா?
அவள் புத்தியே வராது. அதான் சொன்னா என்னத்தை சொல்லி ஏது உரைத்தாலும் கண்ணனுக்கு புத்தி
காவட்டுக்களே
சாமி, அது ஏன் அப்படி சொல்லியிருக்காங்க?
அடம்பி அட அம்பின்னு. ஏன்னா சூரபத்மன் யாரு?
யாருக்கு தெரியும்?
அரக்க. அவன் யாருக்கு எதிரி? முருகப்பெருமானுக்கு எதிரி.
சரி.
ஆமா, அந்த சூரனை வதைக்கும் போது என்னென்ன வாகனமாக தெரியுமா?
என்னென்ன?
ஒண்ணு மயிலான.
சரி.
அரே அந்த சூரபத்மனை வதம் செய்யும் போது ஒண்ணு மயில், ஒண்ணு சேவல் கொடியான.
மயிலான, ஒண்ணு சேவல் கொடியான.
மயிலை என்ன பண்ணா?
என்ன பண்ணாரு?
அவன் வாகனமா வந்து கவட்டுகளை ஓட்டி அந்த சூரபத்மனை மயில் வாகனமா இருக்கான் இல்லையா? எப்போது எதிரிய ஒரு கண்ணோட்டமா பார்த்துட்டு தான் இருக்கணும். கவட்டுகளை இருக்கிறவன் வாரி விட்டுவானோ இல்லையோ?
ஆமா.
அதுக்கு தான் கவட்டுகளை புத்தி.
ஓஹோ,
அப்படி இருக்கிறச்ச அந்த சும்மா போய் வரட்டும், இன்னைக்கு தவளை எடுத்துடுறேன்.
எடுத்துருங்க.
ஆமா, ஏய் கருப்பாய் பவனே,
ஏன்னா
அவன் என்ன சொல்லிட்டு இருக்கா?
கொஞ்சம் கூட உங்களுக்கு மூத்தவாளுக்கு மரியாதை இல்லாம என்ன பேசிட்டு இருக்கான்னு பாருங்க.
அம்பி, அவன் மரியாதையா பேசிட்டு இருக்கா. இந்த பிராமணர் யாரு?
யாரு?
உயர்ந்தவன், லோகத்தில் உயர்ந்தவன்.
ஆமா
ஆகையினாலே என்றும் நன்றியை மறக்க மாட்டான்.
ஆமா
ஆகையினால் நாய் நன்றி உள்ளதா என்ன?
ஆமா,
அதுக்கு சமம் உள்ளவா? இந்த ஏழை பிராமணர் என்றும் மறக்க மாட்டா, நன்றியே மறக்க மாட்டா அப்படின்னு பாராட்டி பேசிட்டு இருக்காரு.
அப்படி சொல்லுங்க, மறக்க மாட்டேன். ஓஹோ,
அதே கருப்பாயுமையனே ஆயேண்ட அசடு
வந்தேன் கருப்பாயி மகன், வந்தேன் கருப்பாயி மகன், மனதை விட்டு வாரேன் கருப்பாயி மகன், வந்தேன் கருப்பாயி மகன், மனத்தை விட்டு வாரேன் கருப்பாயி மகன், ஏ வந்தேன் கருப்பாயி மகன், மனதை விட்டு வாரேன் கருப்பாயி மகன். தயிர் விற்கிற பொம்பளை, தயிர் வேணாம் மயிர் வேணாம் கூட என்று பொம்பளை, தயிர் விற்கிற பொம்பளை, மயிர் வேணாம் மயிர் விற்கிற பொம்பளை, ஆத்துல போற பொம்பளை, மேட்ல போற பொம்பளை, அப்படி கொண்ட வேறாண்டி துணை போராண்டி, கருப்பாயி மகன் மனத்தை விட்டு வாரேன்.
இப்படி புடுங்கி விடுறியே என்னது லாஸ்ட்ல மிதிங்கன்றேன். ஏடா புடுங்கி போடா,
ஏண்டா நாசமா போறவங்க
ஏடா மொசவ என்ன?
உன் வாயிலே குப்பையை போட்டு பொசுக்கோ.
உன் கருமாத்தி புத்தி இருக்காதா?
நேற்று புத்தி இருந்தா நான் எதுக்கு உன் கூட வர்றேன்?
அதான் ஏண்டா அறிவு கட்டவனுக்கு புத்தி இல்லைன்னாலும் ஒரு அதான்டா சொன்னா.
ஓ, எனக்கு புத்தி இருக்கு.
ஏய் அதான் சொன்னா, சேருவாரோட சேர்ந்தா தான் எதிலையும் செயல்படலாம்.
இருக்காத.
நல்ல புத்தியோட இருக்கிறவனோட சேரணும்.
ஆமா,
அப்படி சேரலைன்னா உனக்கு நல்ல புத்தி வராது. கெட்டவங்க கூட சேர்ந்தா கெட்ட புத்தி தான் உனக்கு வரும்.
சேரணும்ல.
ஏன் இனிமே என் கூட சேர்ந்துட்டு இருக்க, நீ நல்லாவே இருப்பேன்.
சேரலைன்னா என்ன செய்யறது? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கிட்டி அடிக்கிறதா?
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒயின் ஷாப் போகணும்னு பாக்குறீங்க.
இனிமே நல்லா இருப்பேன். அடா தம்பி சுபா Arumugam.
ஆமா,
ஆறு முகம்ன்றது உனக்கு ஒரு முகம் தானே இருக்கு. அந்த ஆறு முகம் படைத்தவன் யாரு?
நீ சொன்னிய
இல்ல, அந்த ஆறு முகம் படைத்தவன் யாரு?
பேசாம கேள்றா. ஏண்டா கருப்பாய் போன சாமி சொல்றாங்களா இல்லையோ?
நீங்க சொன்னீங்கல்ல, என்ன சொன்னீங்க? கந்தனுக்கு புத்தி கவுண்டிக்குள்ள நீங்கல்ல, கவுண்டிக்குள்ள பார்த்தா பாரு கந்தன், அவன் ஒரு முகம்.
ஆமா.
சூரனை அழிச்சான் பாரு, அது ஒரு முகம்.
ரெண்டு.
உள்ள பாம்பு ஒண்ணு கிடக்குது பாரு, அதை பார்க்கிற ஒரு முகம்.
எதிரா? மூணு.
வெற்றி கண்டான் பாரு, அவன் ஒரு முகம்.
நாலு.
நாலு முகம் வந்துருச்சா? தோல்வி கண்டு தோலாம நின்றான் பாரு, அவன் ஒரு முகம்.
அஞ்சு.
இன்னும் யார் முகம் வேணும்?
இன்னும் ஒரு முகம் வேணும்லடா.
அதுதான் ஆறு முகம்.
அம்பி நல்லாவே இருப்பேன்.
முனிசாமி,
ஏ விழுந்து உமுறி.
ஐயா
அதை நான் செய்யறதில்லை.
ஏய் பெரியவாள விழுந்து வணங்கணும்டா.
என்னால முடியாது.
அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும் நீ.
Arumugam கருப்பாய் மகன் வந்துட்டு இருக்கானா இல்லையா?
வந்துட்டு இல்ல.
வந்துட்டியா? இருக்கட்டும்.
ஆமா, நான் கேட்கிறேன், நீங்க ஐயர்வாளா?
ஏன் நோக்கு என்ன சந்தேகம்?
இல்ல நீங்க இல்ல ஏற இறங்க பாக்குறதுக்கு இல்ல, அங்க ஒண்ணும் இல்ல.
நல்லா ஏற இறங்க பாரு.
2 கிலோ கறி 3 கிலோ கறியே இருக்கு, எலும்பு தான் இருக்கு.
எதுல? டேய் கடுகு சிரித்தாலும் காரம் போகாது.
அது உண்மைதான். அது இப்ப கடுகுல வந்து இப்ப வேற செஞ்சிடறாங்க.
எதை செய்யற?
என்னமோ அது வேணாம். ஆமா, நீங்க ஆசாரியா ஐயரா?
லோகங்களை கத்துக்கிட்டவா? 4 வேதம், 6 சாஸ்திரம், 18 புராணம், 28 ஆகமம், 32 தான தர்மம், 64 கலைக்கானம், 96 தத்துவம். இதெல்லாம் வேதங்கள் நீதிகளை கத்துக்கிட்டவா? இப்ப கோயில வச்சுக்கோ, இந்த கட்டடத்தை கட்டி வச்சு யாரு?
கட்டடத்தை கட்டுறது கொத்தனாரு,
அதுக்கு வெள்ளை அடிச்சவ யாரு?
வெள்ளை அடிக்கிறது பெயிண்ட் அடிக்கிறவரு
பெயிண்ட் அடிக்கிறவர். அந்த சிலை எங்க இருக்குது? அந்த சிலை இருக்கக்கூடிய இடத்துக்கு பேர் என்ன?
சிற்பி.
ஏய் சிலை செஞ்சவன் சிற்பி. அந்த சிலை எங்க இருக்கிறது?
இருக்கு.
அந்த கருவறைக்கு முன்னாடி இருக்கக்கூடியவ யாரு?
சிலை எங்க இருக்கு?
சிலை உள்ள இருக்கிறது, கருவறைக்குள்ள இருக்கு.
எங்க எதுக்குள்ள இருக்கு?
கருவறைக்குள்ள.
இங்க இருக்கு.
ஏய், அதான்டா ஆலயத்துக்குள்ள இருக்குதுடா.
ஆலயம் எங்க இருக்கு?
அங்க இருக்குடா.
இங்க இருக்கு.
அப்படி இருக்கிறச்ச அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியவ யாரு?
நான் சொல்றது பொய்யா?
அதெல்லாம் உண்டுதான்டா.
கருவறை எங்க?
எல்லாம் இங்கே.
இங்கதான்.
ஆமா.
ஆனால் 4 பேர் பக்தி மயத்தோட பயப்படணும் அப்படிங்கிறதுக்காக ஆலயத்தை எழுப்பி அந்த ஆலயத்துக்குள்ள கருவறை வச்சு அந்த கருவறையை நாங்க எல்லாம் கட்டுறோம்.
ஆமா.
இன்னும் என்ன வேணும் உனக்கு?
அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியவ யார்? சிலைக்கு முன்னாடி இருக்கக்கூடியவ யார்?
சிலைக்கு முன்னாடி இருக்கிறவர் வந்து பிராமணவாள்.
இவாள் தானே.
ஆமா.
இப்ப தேங்காய் பழம் கொண்டாடி வச்சுக்கோ, எப்படி கொடுக்குறேன்?
தேங்காய் பழத்தை இப்படித்தான் கொடுப்போம்.
எப்படி சொல்லி கொடுக்குறேன்?
ஐயா நம்ம பேர் நாமத்துக்கு நீங்க நல்லா அபிஷேகம் பண்ணுங்கன்றான்.
ஐயா நான் கூப்பிடுறேன். நான் ஐயாவா?
சுவாமி சாமி சாமி
சாமிக்கு தானே கூப்பிடுறேன். தேங்காய் பழத்தை எப்படி சொல்லி கொடுக்குறேன்?
சாமி.
சாமி எங்க இருக்கிறது?
சாமி கோயிலுக்குள்ள இருக்கு.
அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியவ யாரு?
நீங்க.
நீ. நாங்க.
இனிமேலு
இல்ல, அதான்டா சொன்னா மனுஷனுக்கு மனுஷன் சாமின்னு கையை எடுக்க வச்சுவா இவாத.
ஓஹோ. இனிமேல் உங்களை சாமின்னு கூப்பிட மாட்டான்.
ஏண்டா?
ஐயா பிறகு தண்ணி இருந்தாங்க.
அதான்டா சொன்னா தெப்ப புள்ள ஏந்திய பாப்பா தமதமாகி திங்கமும் பாப்பா அசந்தா உன்னை ஒரு கை பாப்பா. என்ன நினைச்சிருக்கேன்?
ஊரை ஏச்சி திங்கிற.
அதான்டா உழுது பொழைக்கிற 1 கோடி
ஏச்சி திங்கிற உங்களை மாதிரி 7 கோடி.
7. அதான் நீ கொடுக்கப்பட்டவா, இவாள் வாங்கப்பட்டவா.
ஆமா.
நீங்க உழைக்கிற, இவன் ஓதி சாப்பிட்டு இருக்க.
ஆமா ஆமா ஆமா. நீங்க சாப்பாட்டுக்கு என்ன பண்றீங்க?
நீங்க கொண்டாடுறீங்களடா பச்சரிசி, பருப்பு, கத்தரிக்காய், பூசணிக்காய், வாழைக்காய் இதெல்லாம் நீங்க தானே எங்களுக்கு கொண்டாந்து படைக்கிறேன்.
நாங்க கொடுக்குறோம், நீங்க சாப்பிடுறீங்க.
ஆமாடா.
அதானே?
ஆமாடா.
அப்ப நீங்க சொல்றது நடக்கும்.
ஆமாடா. இப்ப உன் வீட்டுல காது குத்து வைக்கிறேன்னு வச்சுக்கோ, நாள் குடிக்க இவாளுக்கு தானே வர்றேன். அங்க காது குத்துக்கு நாள் குடிச்சதுனால தானே நீங்க குத்துறேன்.
ஆமா.
எதை குத்துற?
நீ சொல்றதுல குத்துறான்.
டேய், காதுலான குத்துறேன். காதுல குத்துறேன், நல்லா தானே இருக்கு.
ஆமா.
இப்போ வீடு பிரசவம் பண்ணேன்னு வச்சுக்கோ.
கிரக பிரசவம் பண்ண.
கிரக பிரசவம் வைக்கிறீங்களே, அதுக்கு யாரை கூட்டி போறேன்?
நீ தான் கூதக்காயிர உள்ள.
இவதாடா.
ஆமா.
இவ வேதங்கள் ஓதுனா தாண்டா நீங்க சூட்சமா இருப்பேன். லோகத்தில் இப்ப எப்படி போயிட்டு இருக்கு?
எப்படி?
இப்ப லோகத்தில் உள்ளவள எப்படி நடந்துட்டு இருக்கா?
உலகத்துல போனா ரொம்ப கலியுகமாயி போச்சு.
கலியுகம் பிறந்துட்டான்.
ஆமா.
கலியுகம் பிறந்ததுனால பெரியவா சிறியவா கிடையாது.
ஆமா.
பெரியவாட்ட போய் இப்ப ஒழுங்கா நடந்துட்டு இருக்கா?
ஆமா, அந்த பெரியவங்கள காலை தூக்கி உதைக்கிறான்.
பெரியவாட்ட போய் சீரட்டு அடிக்கிறான்.
ஆமா.
நாடு முன்னேறுமா?
ஆஹா, முன்னேறாது.
சொன்னாரு.
நானும் நல்லா தான் இருக்கேன், இவன் முன்னேற மாட்டேன்.
மனுஷன் முன்னேற மாட்டான்.
ஆமா,
ஆகையினால் நம்ம கூட யார் யார் வந்தா?
நம்மோட ஆறாறு வந்தா, பெட்டிக்கார் வந்தாலும் மிருதங்கார் வந்தாலும்.
அறிவு கட்டவன். சேது வந்தா, அனந்து வந்தா, கோவால் வந்தா, தெற்கு வந்தா, அதோட நீ வந்து நான் வந்தேன்.
நீ சாப்பிட்டு வந்த, நீ சாப்பிட்டு வந்த.
ஆம்ல லோகம் வந்தானோ இல்லையோ?
இங்க பாரு, ஒழுக்கமா பேசுனா உனக்கு 3 தருவேன், இல்லைன்னா பூராத்தையும் நான் ஊதிட்டு போயிருவேன்.
இல்லடா பண்ண என்ன தவறா பேசிட்டேன்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, உனக்கு கிடைக்கும், பேசாம இரு. சரிங்க, ஒண்ணு.
அந்த லோகம் வந்தானே, அப்ப என்ன ஆயிடுத்து?
ஆமா, என்ன ஆயிட்டான்? அவனை கொண்டு விட்ட நீ.
நான் ஏன்டா சொல்றேன்?
உன்னை நம்பி தானே அந்த மாமி அனுப்பிச்சு விட்டாங்க.
நான் புண்ணியம் செய்யறவாரா?
ஆ
நான் யாருக்கும் தீங்கு நினைக்க மாட்டேன். தீங்கு நினைக்காதனாலதான் நான் நன்னா இருந்து கொண்டிருக்கேன். இவ வயசுலையும் நான் நன்னா இருந்து கொண்டிருக்கேன். உன் நோக்கு தெரியும், உன் பாட்டனவே நான் பார்த்தால் அரே
ஆமா, ஆ ஆமா ஆமா, வாத்தியார். ஆ
அப்படிப்பட்டவா யாருக்கு தீங்கு நினைக்க கூடாது.
அது எதுக்கு?
நல்லதே செய், நல்லதே நடக்கும். ஆகையினாலே என் தீநக்கை வா, என் பின்பற்றி வாடா, வாடா.
ஓபிய நான் உன் பொண்டாட்டி விட்டு நக்க சொல்றியா?
அதே அற்பாய் என் பின்னாடி வந்தீங்கன்னா இவாளுக்கு இருக்க புத்தி நோக்கு வரும்.
ஆ ஓஹோ,
இனிமேல் நீ சூட்சமாவே வாழ்ந்துட்டு இருப்பேன், நல்லாவே இருப்பேன்.
சரிங்க. ஆ
அந்த லோகம் எப்படி
அது லோகித வந்து
காரே முன்னே முஷ்டே சக்திகள் எல்லாம் சேகரிச்சுட்டு ஒரு இடத்துல சரி பார்த்து கொண்டிருந்தான்.
சேகர். ஆமா,
ஆனா கிச்சா ஒண்ணு மாதிரிட்டான்ல,
கிச்சா வந்து ஆமா
தெற்ப ஒன்று பறிக்கல. அவன் போன திசையில தெற்ப கிடையாது, காலதாமதம் காரியங்கள், அதனால வர்றேன்.
ஆமா. ஆ
ஆகையினாலே அந்த ரோகம் இறந்துட்டான்.
ஆ
அந்த மாமிக்கு போய் சொல்லணுமோ இல்லையோ?
கண்டிப்பா. நீங்களே உங்க வாயிலே
பத்தியா பத்தியா காணும் ஏடா சூத்திரா போய்
நீங்க உங்க வாயில சொல்றீங்க.
என்ன ஒரு மாதிரியாக பேசிட்டு இருக்கேன் என்ன?
நீ ஒரு மாதிரி
ஏண்டா நாரி போன மீனை தின்னுட்டா குழம்பு நடிச்சியா?
சொட்டையை தட்டி போடுவேன்.
இல்ல சண்டைக்கு வர்றியா?
ஆ வா பாப்பா,
டேய், கொத்த பத்ததான் வரணும், யாரையும் அழைச்சிட்டு வரக்கூடாது.
அது என் பழக்கத்திலே கிடையாது,
இவ சொல்றபடிதான் சண்டை செய்யணும்.
என்னைய தெரியுமில.
சம்பிரதாயத்துல நமக்கு சண்டை செய்ய தெரியுமா?
சரி வா சண்டைக்கு.
டேய், நான் சொல்றபடி சரி.
ஆ
நடு மைக்கில கோட்டை போடு
சரி, இந்த போடுறேன்.
அப்படின்னு
ஆ
கிள்ளப்படாது, அடிக்கப்படாது, குத்தப்படாது, கம்பெடுத்து அடிக்கப்படாது.
ஆ ஆ ஆ
6 வருஷம் தான் சரி, 10 மாதம் தான் சரி, அந்த நீ நக்கணும், நிக்கணும்.
ஆ ஆ இது என்ன மயிறு?
நான் இந்த நிக்கிறேன்.
ஆ
வந்து வாரும்,
ஏ மொட்டு.
வந்து வர்றா.
ஏய் ஏய் ஏய்
ராமரி, நீ விடுறா, நீ விடுறா, வாடா, வந்து இறங்கி பாரு.
ஏய்.
டேய் வந்து பாருடா,
பண்ணக்கூடாது.
வாடா. டேய் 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 டேய், என்னடா?
அடே அடியில பிடிக்காதடா, அடியில பிடிக்காதடா.
ஆ ஏண்டா கோட்டை போட்டுட்டு அடிக்காத இதான் உன் சட்டையா?
அதான்டா என்னைக்காச்சும் பிராமணால் போலீஸ் ஸ்டேஷன் போக பார்த்துருக்கியா?
போக மாட்டீங்க.
உங்களுக்கு என்ன இப்போ நீ என்ன அடிக்கிறேன்னு வச்சுக்கோ, 10 காசு மணியும் 10 காசு பேப்பர் தான் எழுதி விட்டா கீழையும் பேசும் மேலையும் பேசும்.
ஆ ஆ ஆ கீழே மேலே ஹைகோர்ட்டில் பேசுமா? பரவாயில்ல.
நீங்க ஏதாவது முன்னேற மாட்டோம் இருக்கிறேன்.
ஆ நாங்கள் முன்னேறிருப்போம்.
இனிமே கத்தி எடுக்காது
நீங்கள் என்னைக்கு வந்தீங்களோ அன்னைக்கு இருந்து நாங்கள் முன்னேற முடியும்.
அம்பி, இனிமே கத்தியை தீட்டாதே, புத்தியை தீட்டு. அப்துல் கலாம், டாக்டர் அப்துல் கலாம் என்ன சொன்னார்? நல்லா படிக்கணும், நல்ல விஞ்ஞானிகளாகணும் அப்படின்னு சொல்லி அந்த அப்துல் கலாம் வழியிலே நாம் நடப்போம் என்று கூப்பிடு.
அப்போ நீ ஜனாதிபதி ஆகலாம்னு திருற.
ஏண்டாம்பி, ஜனாதிபதி ஆகிறதுனா எல்லாரும் கூப்பிட்டு வைக்காதராம்பி, அந்த பிறப்புல பிறந்து வரணும்.
ஆனா உனக்கு காரெல்லாம் தேவையில்லை. ஒரு பெட்டியில மடக்கி உள்ள வச்சுக்கிட்டு நீ வாட்டில் பிளேட்ல போயிடுவ.
கொள்ள போய் என்னப்பா அப்படி பார்த்தாதான் இடம் ஓட்டுன்னு இருக்காங்க.
ஏன் உங்ககிட்ட தான் சரக்கு அதிகமா இருக்கு.
சரக்கு இருக்கா?
அதாவது வந்து படிப்பினுடைய தன்மை.
இப்ப லோக இறந்ததை பத்தி கவலைப்படக்கூடாது. எத்தனை பேர் போயிட்டு இருக்கா?
அதான் அதுதான் நீ பத்தி தான் தானே கவலைப்பட போற. எவன் பிள்ளையவே நீ கொண்டு விட்ட, அதனால நீ எதுக்கு கவலைப்பட போற?
ஏய், எப்படிப்பட்டவெல்லாம் போய் சேர்ந்தா தெரியுமா? சூரியூர் கனக சபாபதி பிள்ளை எப்படிப்பட்ட ஆசிரியர், அவர் போயிட்டார்.
உன்னைய உனக்கு கதையில.
தங்கவேல ஆசிரியர் எப்படிப்பட்டவர், அவர் போய் சேர்ந்துட்டார்.
ஆமா ஆ
NS Varadarasan எப்படிப்பட்டவா, அவா போயிட்டான்.
ஆமா ஆமா
புலங்குறிச்சி பாண்டி எப்படிப்பட்டவா, அவா போய் சேர்ந்துட்டான்.
ஆமா ஆ
விருதகிஸ்து ராஜப்பா வாத்தியார் எப்படிப்பட்டவா, அவங்கெல்லாம் போய் சேர்ந்துட்டாங்களே.
ஆமா ஆமா.
நீ இன்னும் சேரலேன்னு தானே நான் வார்த்தை.
அது வருத்தத்தை வர்ற இவங்களெல்லாம் பார்த்த நீ ஏன் என்கிட்ட உயிரோட வந்து ஏன் உயிர் எடுக்கிற?
அவங்களையா
உனிய கொல்லாம நான் சாக மாட்டேன்.
ஏண்டா
நாளைக்கு தூண்டி போட வர்ற உன்னைய கம்மா கூட தள்ளி விடுறேன்.
டேய், நான் சண்முகத்தையே சந்திக்க வேண்டாம்.
அது தெரியுமில.
KAP Shanmuga Sundaram தெரியுமா? அவளை சந்திக்கவா
ஆமா, நீ உன்னைய சந்திச்ச ஊரா செத்துட்டு இருக்க. என்ன காரணம்?
விதி வந்துச்சு முடிஞ்சு விடுது.
கிடையாது. எமே மூஞ்சில முடிச்சிருக்க நீ.
ஏய், நீ பூமிக்கு பாரமாவே தெரியும் என்ன காரணம்?
ஆமா, தயவு செய்து மாசமா இருக்கிறவங்க ஒரு மூஞ்சில முடிச்சிடாதீங்க.
ஏண்டா நன்னாவே இருப்பார். அப்ப மாமி அழைத்து
மாமி
சந்தி மாமி.
சரி. ஓ ஐயரே ஐயரே, இப்ப நான் கேட்கிறேன், இப்ப கோயிலு கட்டுறதெல்லாம் யாருன்னு கேட்டதில்ல.
ஆமா,
அப்படி வாங்க ஐயா.
நீங்க சொல்றது பலிக்குமா?
ஏன் பிடிக்காது? டேய், மாதம் மும்மாறி பன்னெண்டு ஒன்னா பெய்யும்டா.
அங்க ஐயர் மாதிரி பேசுன. டே என்னை பத்தி உனக்கு தெரியாது.
டேய், இவன் பிராமணர் அப்படித்தான் அழைச்சிட்டு இருப்பான்.
ராமனா ஆ ஆ
தம்பி, ஐ தம்பி, ஏன் இதை புடி.
உடனே பிடிச்சா அப்புறம் செத்து போயிடுவ.
ஐயா, அத புடி.
ஆ
வந்துவிட்டேன்.
ஆ மாமி.
உங்கள் பின்னே மக்களால் உங்கள் பின்னே, மக்களால் உங்கள் பின்னே என் மைந்தனும் வரவும் காணேன். உங்கள் பின்னழைத்து சென்ற என் மகன் லோகிதாசனும் எங்கே அப்பா? என் மகன் லோகிதனும் எங்கே? திக்கன என்னை இட்டு தீதனை மூட்டிடாமல்.